வாங்க போய் பொரிச்சுக்கலாம். பீர்க்கங்காய் பொரிச்சுக்கலாம். காய் பாரு, தண்ணி இல்லாத காஞ்சா போச்சு. இந்த இங்க ஒரு காய் இருக்குது, பொரிச்சுக்கலாம். இருக்குது முத்தியே போச்சு பாருதா, அதான் முத்தியே போச்சு. இந்த காய் வேண்டாம், பொரிச்சுக்கலாம். அங்கெல்லாம் விட மாட்டேங்குது. ஆ பொரிச்சுக்கிட்டேன். இன்னும் ரெண்டு மூணு பிஞ்சு இருக்குது. ஆ பொரிச்சுக்கிட்டேன். சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். காய் திறந்து எடுத்துக்கலாம். நல்லா பொடி பொடி அரிஞ்சு வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு நான் சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். நாலு கூணு எண்ணெய், ஒரு கூணு கடுகு, உளுந்து அரைக்கணும். சின்ன வெங்காயம் முக்கால் கப்பு, இதுக்கு போதுமான பெருங்காயத்தூள், மிளகாய் நாலு, கருப்பா இருந்தாலும் ரெண்டு கொத்து, சீரகம் அரைக்கணும். நறுக்கி வச்சா பீக்கங்காய் கொட்டிக்கலாம். நல்லா வணங்கிட்டு இந்த காய் மூலம் ஓரளவுக்கு தண்ணி, இதுக்கு போதுமான உப்பு மூடி வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டு. அதுக்கு போய் தேங்காய் பால் ஆட்டிட்டு வரேன். கொட்டி ஆட்டிக்கலாம், புழிஞ்சிக்கலாம். தம்பி வெந்து போச்சான்னு பார்க்கலாம்டா. வெந்துக்கிடுச்சு.
வடிச்சு வச்ச தண்ணி கொஞ்சோண்டு இருந்து ஊற்றிட்டேன். தேங்காய் பால் ஊற்றுறேன், ஊற்றிக்கலாம். கொட்டி நல்லா கலந்துக்கலாம். துரி வச்சு தேங்காய் பூ நான் கொத்தமல்லி கீரை பீர்க்கங்காய் பால் குழம்பு ரெடி. வாங்க சாப்பிடலாம். வாங்க சாமிங்க. ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்கடி தங்க, உட்காருங்கடி. சாமி சாப்பிடாயா, சாப்பிடு. ஆ சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. ஆ
அண்ணாமா அண்ணுக்கம்மா அண்ணுக்கு.
ஆ அண்ணனுக்கு தான் தாரேன். ம் ஏன் சாமி எப்படி இருக்குது?
சூப்பரா இருக்குது.
சூப்பரா இருக்குதா?
ம்.
ஏன் தங்க எப்படி இருக்குது? சூப்பரா இருக்குதா? பெரியவருக்கு நல்லா இருக்குது, சூப்பரா இருக்குதுன்னு சொல்லி பிடிச்சேன். நான் நானும் சாப்பிட்றேன். நான் சாப்பிட்றேன், வாங்க நீங்களும் சாப்பிடலாம். நல்ல வாசனையா நல்லா தித்தப்பா இருக்குது. நல்லா கம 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 கமன்னு மணக்குது, அருமையா இருக்குது.
ஐயா அது.
உடம்பு சூடா இருக்கிறது, வெயில் சூடு எல்லாம் இந்த வெயிலுக்கு சூட்டு தண்ணிக்கு நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. உடம்பு வந்து குளிர்ச்சி கொடுக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்க.